இப்போ வந்து நான் எங்க இருக்கேன்னு பாத்தீங்கன்னா திரு பன்னீர்செல்வம் ஐயா வீட்டுல இருக்கேன். அதுவும் அவரோட வீட்டு பின்புறத்துல இருக்கேன். அவர் பின்புறம் வந்து நான் பார்த்தோன்னே எனக்கு வந்து ஒரு அதிர்ச்சியான ஒரு விஷயம். அதை நான் பார்த்தது உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நான் வந்து நினைச்சேன். ஸோ வந்து என் கூட வாங்க, அதை என்னன்னு நான் காட்டுறேன். அதாவது இவங்க வந்து பின்புறம், வீட்டோட பின்புறத்துல தனக்குன்னு ஒரு மாடுங்க வந்து இங்க வளர்த்துட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாம அது பராமரிக்கிறதுக்கு சுத்தமான சுத்தமான இடமா மெயின்டைன் பண்றாங்க. இது உள்ள செப்பல் கூட வந்து போட்டு உள்ள விடுறது இல்ல. அண்ட் வந்துட்டு இதை பராமரிக்கிறது தனியா லேபர்ஸ் வச்சிருக்காங்க. இந்த இடத்த பார்த்தா உங்களுக்கே தெரியும் எப்படி மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. ஓ, அதை மட்டும் தனியா அப்படியே அந்த பக்கம் இருக்கும், லெஃப்ட் சைடுல இருக்கும். Okay.
இதுதான் நம்ம ஹீரோ.
இங்க இருக்கிறது இவங்களே மூத்தவர் தான் வந்துட்டு அவரு வந்துட்டு சைலண்டா இப்ப படுத்திருக்காரு. பாக்குறதுக்கே ரொம்ப பயங்கரமா இருக்கு. அதுவும் இல்லாம நம்ம ஜல்லிக்கட்டு காளைங்களோட ரொம்ப பெருசாவே இருக்காரு பாக்குறதுக்கு. திமிழ் பாக்குறதுக்கே பயமா இருக்கு ஒரு பக்கம். அண்ட் இவங்களோட ஜூனியர்ஸ் எல்லாம் ஒரு பக்கம் இருக்கிறாங்க அந்த சைடு. இந்த சைடு
லைவா போகுது, லைவா.
அப்படியே ஸ்பேன் பண்ணு, அப்படியே இந்த சைடு ஸ்பேன் பண்ணுங்க. இது வந்து இப்படி ஒரு விஷயம் வந்து சென்னையில இவ்வளவு பெரிய ஒரு ஆள் வீட்டுல வந்துட்டு இருக்கும், இவ்வளவு பெரிய ஒரு மனிதர் வீட்டுல வந்துட்டு இந்த விஷயங்கள் வந்துட்டு இருக்கும்னு நாங்க எதுவுமே எதிர்பார்க்கல. ஸோ பாருங்க, இதுலயே வந்து சில விஷயங்கள் உங்களுக்கு புரிய வந்துரும். இந்த பண்ணி பார்த்தாலே தெரியும் எவ்வளவு சுத்தமா மெயின்டைன் பண்ணிருக்காங்க. நான் ஆக்சுவலி வந்துட்டு நான் உள்ள வந்து செப்பல் போட்டு வரும்போது ப்ளீஸ் செப்பல் மட்டும் ரிமூவ் பண்றேன்னு வந்து அவங்க கைண்டா தான் சொன்னாங்க. உள்ள வந்து நான் இப்போ வீடியோ எடுத்துட்டு இருக்கேன், ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். ஐயோ.
ஃபினிஷ்.